அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நீங்கள் பலமாக கட்டப்பட்ட கோட்டைக்குள் இருந்தாலும் சரி, உங்களை மரணம் வந்தே தீரும் என்று அல்லாஹ் மிக அருமையாக கூறுகின்றான். மரணத்திற்கு வயதோ இடமோ நேரமோ இப்படி எதுவும் தெரியாது. எந்த நேரத்தில் ஒரு மனிதனுக்கு மரணம் வர வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறதோ அப்போது அந்த மரணம் ஏற்படுகிறது. இந்த காணொளியில் இருப்பது மதீனாவில் இருக்கின்ற ஜன்னத்துல் பக்கி எனும் மையவாடியாகும். இதிலே லட்சக்கணக்கான மக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மதீனாவில் யார் மரணித்தாலும் இங்குதான் நல்லடக்கம் செய்யப்படுகின்றது. அந்தளவுக்கு விசாலமானது. மஸ்ஜிதுன் நபவிக்கு அருகில் உள்ளதாகவும் இது இருக்கின்றது. இந்த காணொலியை பாருங்கள். மஸ்ஜிதுன் நபவியில் மரணித்த ஒரு சகோதரரின் ஜனாசா நல்லடக்கத்திற்காக கொண்டு செல்லப்படுகிறது. அந்த ஜனாசாவை தொடர்ந்து எத்தனையோ மக்கள் பின்தொடர்ந்து செல்கிறார்கள் என்று பாருங்கள். சுப்ஹானல்லாஹ், அதிகமான மக்களின் பிரார்த்தனைகளோடு அந்த ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படுகிறது. யா அல்லாஹ், எங்கள் மரணத்தை சிறந்த மரணமாக ஆக்குவாயாக.